சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அருகே ஒரே பள்ளியில் படித்த மாணவர்கள் ஆடு மேய்த்துக் கொண்டே மருத்துவ கனவை எட்டியுள்ளது அப்பகுதி மக்களை மகிழ்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. காரைக்குடி அருகே கமலை என்ற கிராமத்தைச் சேர்ந்த நாகராஜ் என்ற மாற்றுத்திறனாளி மாணவர் ஏழ்மை குடும்பத்தில் பிறந்து தாய் தந்தைக்கு உதவியாக ஆடு மாடுகளை பராமரிப்பதுடன் படிப்பிலும் கவனம் செலுத்தி வந்துள்ளார். அரசு மாதிரி பள்ளியில் படித்த நாகராஜ் பிளஸ் டூ தேர்வில் நானூற்றி முப்பத்தி ஐந்து மதிப்பெண் பெற்று நீட் தேர்வை முதன்முறையாக எழுதியுள்ளார். இதில் நூற்றி முப்பத்தி ஆறு மதிப்பெண் பெற்று மாற்றுத்திறனாளி இடஒதுக்கீட்டில் மதுரை மருத்துவக் கல்லூரியில் அவருக்கு இடம் கிடைத்திருக்கிறது.
எங்கள் ஊர்லேருந்து அந்த ஸ்கூல் வந்து மூணு கிலோமீட்ரு. நாங்கள் வந்து பஸ் வசதி கிடையாது. நாங்கள் பதினொன்றாம் படிக்கையில் தான் வந்து எங்கள் எங்கள் ஊரில் வந்து ரோடே போட்டாங்க. அது வரைக்கும் நாங்கள் நாங்கள் நடந்து தான் வருவோம். அதுக்கிடையில ரோடு கிடையாது. இப்போ நான் பன்னெண்டாவது படிக்கையில் தான் ரோடு போட்டாங்க, போட்டிருக்காங்க ரோடு. ஆனால் பஸ் வசதி கிடையாது. பட் நடந்து தான் வருவோம். நானும் இல்லை, எல்லா பசங்களுமே நடந்து தான் வருவோம். சரி பண்ணுறதுக்கு ஒரு தடையாக இருக்கக்கூடாது அப்படிங்கிறக்காண்டி நான் படித்தேன். இன்றைக்கி வந்து இன்னைக்கு படிச்சிருக்கேன். எங்கள் ஊர் வந்து கமலை கிராமம் தான். எங்கள் ஊர் யாருக்குமே தெரியாது. காரைக்குள்ளே வந்து கேட்டாலுமே அந்த ஊர்னா எங்கே இருக்குது அப்படின்னு தான் கேட்பாங்க. ஏன்னா ஒரு அடிப்படை வசதி கிடையாது. ஆனால் நாங்கள் படித்த படிப்புனால எங்கள் ஊர் இப்போ வெளியில் தெரியறதுக்கா தெரியுதுன்னா எங்களுக்கு அது ரொம்ப பெருமையாக இருக்குது.
நல்ல விதமாக என் பையன் எங்கள் ஊரில் அஞ்சாவது வரைக்கும் படித்தான். படித்து இப்போ ஊர் விட்டு ஊர் போய் என் மகன் இப்போ படித்து இப்போ பெரிய ஆளாக வந்திருக்கிறான். பன்னெண்டாவது வரைக்கும் படித்து பாஸ் பண்ணினான். நீட்லேயும் எழுதுனான். எழுதி அதுலேயும் பாஸ் ஆகி நல்ல விதமாக இருந்தான். ஒரு டாக்டருக்கு படிக்கணும், நல்ல முறையில் இருக்கணும் அப்படின்னு சொல்லி நல்ல விதமாக படித்தான். படித்து இப்போ நீட்டு தேர்வில் கிடச்சிருக்கு, சீட்டு கிடச்சிருக்கு, மதுரையில் கிடச்சிருக்கு சார். மதுரையில் கிடச்சி நல்ல விதமாக என் மகன் படித்து நல்ல விதமாக நானும் டாக்டர் ஆகி இந்த ஊருக்கு வரையில் இருக்கிற மக்களுக்கெல்லாம் இலவசமாக என் மகன் வைத்தியம் பார்க்கணும்.
இதேபோல் அதே கிராமத்தைச் சேர்ந்த மற்றொரு மாணவரான ரவிக்கும் ஏழு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீட்டில் மருத்துவக் கல்லூரியில் சீட் கிடைத்துள்ளது. ஏழ்மை நிலையிலும் தந்தை வளர்ப்பில் வளர்ந்த ரவி போதிய அடிப்படை வசதி இல்லாமல் படித்து மருத்துவக் கல்லூரிக்கு செல்ல உள்ளார். எவ்வித அடிப்படை வசதியும் இல்லாமல் உள்ள கமலை கிராமத்தில் வறுமையின் விளிம்பில் உள்ள இரு மாணவர்கள் மருத்துவ கனவை எட்டி பிடித்திருப்பது அந்த கிராமத்தையே மகிழ்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது.
சிக்ஸ்த்லேருந்து டுவெல்த்து வரைக்கும் ஒரு நாலு கிலோமீட்டர் தள்ளி பீரல்காடு அரசு மாதிரி மேல்நிலைப் பள்ளியில் படித்தேன். அங்குள்ள சார்ஸ் அண்ட் டீச்சர்ஸ் கைடன்ஸ்னால அங்கே ஒரு என்ன சொல்கிறது கோச்சிங் சென்டர் தனியாகவே நீட்டு கோச்சிங் கொடுப்பாங்க. அதனால டுவெல்த்து லெவன்த்து படிக்கும் போதே side by side NEET coaching எனக்கு கொடுத்தாங்க. அவங்களோட லீவ்லையும் எனக்கு வந்து நீட் கோச்சிங் கொடுத்து இந்த நிலைமை கொண்டு வந்திருக்காங்க. NEET coordinator sir Muthuramalingam sir வந்து எனக்கு ஃபுல்லாக ஹெல்ப் பண்ணி ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு மார்க்கு நீட்டில் நான் வாங்கி மதுரை காலேஜில் ஃப்ரீயாக சீட் வாங்கியிருக்கேன். Seven point five seven point five இடஒதுக்கீட்டில் ஜென்ரல் ரேங்க் ஃபார்ட்டி டூ வந்தேன். அவங்க அதனால எலிஜிபிள் சொல்லி உனக்கு வந்து மருத்துவம் வந்து ஃப்ரீயாக கிடைக்க சான்ஸ் இருக்குது, நீ படி, உன்ன மாதிரி கிராமத்து மக்கள் படிக்கிறது இதுக்கு வந்து வாய்ப்புலாம் இருக்குது அப்படின்னாங்க.